TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
இரண்டு பேரும் இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணுறாங்க. இது நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு மூட்டை முடிச்சோடு வந்து இங்கே பதிவு திருமணம் செய்து செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் பெண் வகையில் ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குது.
ஏதோ ஒரு அந்த சவுத் சைடு ஒரு அரசியல்வாதியோட பினாமி தான் அந்த பொண்ணோட அப்பா அப்படின்னு கூட ஒரு சில தகவல்கள் வருது.
பெரிய
இந்த கேஸ் இவ்வளோ தூரம் எப்படி ஸ்ட்ராங்காக உள்ளே வந்தது? ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சர்வ சாதாரணம். adgp jayaram சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி அவர்களையும் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி ரொம்ப கடுமையான உத்தரவுகள் போட்டிருக்காங்களா? அது எப்படி யாரு இந்த அளவுக்கு இந்த கேஸ் வர்றதுக்கு யாருக்கு?
வடக்கு மண்டல ஐஜி அசலாக்கார் கவனத்துக்கு போகுது. அவருடைய கவனத்துக்கு போனதுனால தான் மட்டும்தான் இது இவ்வளோ பெரிய செய்தியாச்சு. இது மாதிரி தமிழ்நாட்டில் டெய்லி ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அசலாக்காருக்கு என்ன சொல்கிறாரு, காவல்துறை வாகனத்தில் கடத்தப்பட்டிருக்கு, காவல்துறை வாகனம் வந்தாலும் விடாத சோதனை செய்கிறார். அப்போ இந்த வாத வாகனம் சோதனையில் சிக்குது.
ஆக்சுவலாக எந்த வண்டின்னு தெரியல சார். அந்த வண்டியை சர்ச் பண்ணும்போது உள்ள ஏழு லட்ச ரூபா பணம் இருந்ததுன்னு சொல்லியும் சொல்கிறாங்களே சார். அது
இல்லை, அது பின்னாடி ஒரு வண்டி போயிருக்கு, மகேஸ்வரி ஒரு வண்டியில் போயிருக்கு. அந்த வண்டியை பார்க்கும்போது அதுலேயும் லட்சக்கணக்காக பணம் இருந்திருக்கு. இந்த அசைன்மெண்ட்டுக்காக பெண் வீட்டார் கொடுத்த விஜயாஸ்ரீ குடும்பம் கொடுத்தது ஐம்பது லட்ச ரூபா. ஐம்பது லட்ச ரூபாயில இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வராது. ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் தெருவில் போகிற கட்ட பஞ்சாயத்து ரவுடி தான் வருவான். எப்பவுமே இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுமே ஏதோ ஒரு வகையில் காவல்துறை ஆள் அடியாள் அம்பு எல்லாம் இருக்கும். அது அவர் தான் எம்எல்ஏ. இது வந்து திராவிட இயக்கத்தில் எழுதப்படாத சட்டம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருவள்ளூர் மாவட்டம்ல கலகம்பாக்கம்ன்ற பகுதியில் நடந்த ஒரு காதல் திருமணம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை தொடர்ச்சியாக ஏற்படுத்திக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அந்த பகுதியே பெரிய பரபரப்பாக இருக்குது இந்த பிரச்சனையால். சென்னை ஹைகோர்ட்டில் நேற்று நிதியரசர் அதிரடி உத்தரவு போட்டிருக்காரு. குறிப்பாக ஏடிஜிபி ஜெயராமனுக்கு இந்த கடத்தல் வழக்கில் ஒரு முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லி அவரை கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் எம்எல்ஏவுமான povaiyar jaganmoorthy அவர்களை விசாரணைக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இந்த நிகழ்வு கடந்த ஒரு வார காலமாகவே பரபரப்பாக நடந்து கொண்டு இருக்கு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சனிக்கிழமை, இரண்டு நாட்கள் தான் இந்த விவகாரம் வெளி உலகத்துக்கு வருது. தேனியைச் சேர்ந்த விஜயாஸ்ரீ, திருவலங்காடு, திருவலங்காடுக்கு பக்கத்தில் களம்பாக்கம் தனுஷ், இரண்டு பேரும் இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணுறாங்க. இது நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு மூட்டை முடிச்சோடு வந்து இங்கே பதிவு திருமணம் செய்து செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் பெண் வகையில் ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குது.
ஏதோ ஒரு அந்த சவுத் சைடு ஒரு அரசியல்வாதியோட பினாமி தான் அந்த பொண்ணோட அப்பா அப்படின்னு கூட ஒரு சில தகவல்கள் வருது.
பெரிய, ஆமாம், இப்படி தான். அப்போ ஒரு பெரிய வசதியான ஒரு பெரிய ஒரு குடும்ப பின்னணி. அப்போ இந்த இந்த ஜோடியை எப்படியாவது பிரிக்கணும். பிரிப்பதற்காக கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணதில் அவங்க அப்பா வனராஜன் ஜெயிலுக்கு, மாமா மணிகண்டன் ஜெயிலுக்கு.
ஓகே.
இப்படி இந்த போராட்டத்தில் அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்னா, ஒரு பணி நீக்கம் செய்யப்பட்ட மகேஸ்வரி அந்த அம்மா ஒரு ஓய்வு ஓய்வில் சஸ்பெண்ட் பண்ண ஒரு போலீஸ் அதிகாரி.
போலீஸ் சர்டிஃபிகேட்ஸை யூஸ் பண்ணி தான் அவங்க காவலர் ஆனாங்க அப்படின்றதுனால கொஞ்ச நாளாக அவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போது அவங்கள்ட்ட ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து எப்படியே என் பொண்ணை மீட்டு கொடுன்னு கேட்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மகேஸ்வரி அவர் அந்த அந்த அம்மா ஏடிஜிபி ஆயுதப்படை ஜெயராமோடு ஒரு நெருங்கிய தொடர்பில் அந்த அம்மா இருக்குது. அப்போ இந்த எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குற பொழுது அவர் ஆயுதப்படைக்கு சொந்தமான ஜீப்பு, அங்கே பணியாற்றுகிற எஸ்ஐ செந்தில்குமார் ரெண்டு பேரையும் அனுப்புகிறார். இது காவல்துறையுடைய உதவி. அரசியல் கட்சியில் ஒரு அஞ்சு பேர் வேணுமில்ல. அரசியல் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் காவல்துறையை கட்டுப்படுத்துவார். எப்பவுமே இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுமே ஏதோ ஒரு வகையில் காவல்துறை ஆள் அடியாள் அம்பு எல்லாம் இருக்கும். அது அவர் தான் எம்எல்ஏ.
ஓகே.
இது வந்து திராவிட இயக்கத்தில் எழுதப்படாத சட்டம். இந்தியா முழுக்க அப்படி தான் இருக்குது. எம்பி எம்எல்ஏ பகைச்சிட்டு யாரும் குடியிருக்க முடியாது. ஏன்னா அதிகாரம் ஐயா. அவர் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்க மாட்டான். அவர் எப்பவுமே ஒரு ஒரு ஐம்பது நூறு அடியாள் இருப்பான். இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ நான் சொல்கிறேன். நான் ஜெகன்மூர்த்தி மட்டும் சொல்ல.
ஓகே.
இவர்கள் ஒரு அதிகார மையம். அப்பாவி மக்கள் பயந்து நடுங்கிட்டு கிடக்கிறான். அப்போது போய் அவர்கிட்ட உதவி கேட்குறாங்க. அவர் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அனுப்புகிறாரு. அஞ்சு பேர் எதில் ஏறி வர்றாங்க? போலீஸ் வாகனத்தில் ஏறி வர்றாங்க.
ஓ ஓகே.
தனுஷ் வீட்டுக்கு போகிறாங்க. தனுஷ் இல்லை, தனுஷ் தம்பி இருக்கிறான். அவனை வேனில் ஏற்றுறாங்க, கடத்துகிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற மக்களுக்கு சந்தேகம் வருது. இப்போ இருக்கிற ஆட்கள் என்ன எப்படி இருக்கான்னா, காவல்துறை வந்து யூனிஃபார்ம் போடலைன்னா கூட சிவில் இருப்பான், சிவில் இருப்பான். ரெண்டாவது காவல்துறைக்கான கடமை உணர்வோடு கண்ணியத்தோடு இருப்பான். போனால் எப்படி இருக்கான்னா, நீங்கள் குடுமி வச்சுருக்கான், குடுமி, காது காது குத்தி இருக்கான். ரெண்டாவது சட்டை வே பேண்ட்டெல்லாம் இல்லை முக்கால் பேண்ட்டு, ஒரு டிஷ், இப்படி காவல்துறையா இல்லைன்னு அந்த மக்களுக்கு சந்தேகம் வருது.
ஓகே.
எங்கே தனுசு உடைய கடத்துகிற பொழுது இவங்க போலீஸ் இல்லை, எல்லாம் புள்ளிங்கோ, எல்லாம் சதுர வட்டை.
தம்பியை கடத்தும் போது
நீங்கள் எப்படி கிராப் அடிச்சிருப்பாங்கன்னா மேலே முடி இருக்கும், கீழே சைடு பூரா கரையாக அடித்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஸ்டைல் இது. அப்போது இது போலீஸே இல்லைன்னு முடிவு பண்ணி காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறைக்கு தகவல் கொடுத்தோன்னையும் இது நூறுக்கு ஃபோன் பண்ணதுனால தப்பிச்சுது. ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்தா வாங்கியே இருக்க மாட்டான். யாரோ உங்கள் ஒரு அறிவாளி இருந்திருக்கான். நூறுக்கு ஃபோன் பண்ணோடனே அது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. போலீஸ் வருது. இந்த தகவல் வடக்கு மண்டல ஐஜி அசலாக்கார் கவனத்துக்கு போகுது. அவருடைய கவனத்துக்கு போனதுனால தான் மட்டும்தான் இது இவ்வளோ பெரிய செய்தியாச்சு. இது மாதிரி தமிழ்நாட்டில் டெய்லி ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. டெய்லி ரெண்டு நிகழ்ச்சி நடக்குது. எங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு நாளைக்கு ஒன்று நடக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு டெய்லி நடந்துகிட்டே இருக்குது.
ஓகே
போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இப்போ இன்ஸ்பெக்டர் கட்ட பஞ்சாயத்து, ஏடிஜிபி கட்ட பஞ்சாயத்து இல்லை, ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரே கட்ட பஞ்சாயத்து தான்.
ஓகே.
நீங்கள் பென்னிஸும் ஜெயராஜும் செல்போன் கேட்குறான். செல்போன் கடையை திறந்து வச்சுருக்கான் ராத்திரி ஒம்பது மணிக்கு. அதுக்கு தானே அடித்து கொண்டாங்க.
ஆமாம்.
செல்போன் கேட்குறான், லஞ்சமாக கேட்குறான் போலீஸ் எஸ்ஐ. எனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, பொண்டாட்டிக்கு ஒன்று, பிள்ளைக்கு ஒன்று கேட்குறான். அவன் கொடுக்க முடியாதுங்கிறான். எப்படா லஞ்சம் கொடுக்காம நீ லஞ்சம் கொடுக்காம கடை வச்சிருவியா? அதுதான் போலீஸுக்கு கோவம், அடிச்சே கொள்றான். இந்த நாட்டை சட்டம் ஒழுங்கு அவன் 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 காப்பாற்றிக்கணும். காவல்துறை உங்களையெல்லாம் காப்பாற்றும், மக்களையெல்லாம் காப்பாற்றுக்க நம்பிக்கையெல்லாம் போய் பல வருஷம் ஆகிப்போச்சு. காவல்துறை அரசியல்வாதி நீங்கள் ஒரு எவனை குற்றவாளியை பிடிச்சாலும் குறைந்தபட்சம் அவன் ஒரு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறான். ஏடிஎஸ்ஐலாம் இல்லை, ஏசி டிசிக்கு தான் ஃபோன் பண்ணுறான்.
ஏசிடிசி
நூற்றி நூறு சதவீதம் தமிழ்நாடு அப்படி தாங்க இருக்குது. ஒரு காதல் ஜோடியை கடத்துறதுக்கு ஏடிஜிபி வண்டி கொடுத்து அனுப்புகிறாருன்னா இதில் ஏசி டிசி ஜேசி வரைக்கும் ஏதாவது உள்ளே போக முடியுமா?
போக முடியாது
அசராக்காருக்கு தலையிட்ட காரணத்தினால இந்த பெரிய வழக்காக யாராக இருந்தாலும் சரி கைது பண்ணு. ஜெகன்மோ நீங்கள் செந்தில்குமார் எஸ்ஐட்ட போலீஸு போ அசராக்காருக்கு என்ன சொல்கிறாரு? காவல்துறை வாகனத்தில் கடத்தப்பட்டிருக்கு, காவல்துறை வாகனம் வந்தாலும் விடாத சோதனை செய்கிறார். அப்போ இந்த வாத வாகனம் சோதனையில் சிக்குது. யாரை கேட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்த? ஐயா ஏடிஜிபி செந்தில் ஜெயராம் சொன்னார்.
அப்படின்னு யார் சார் சொல்கிறா? இன்ஸ்பெக்டர் கூட வந்து
இன்ஸ்பெக்டரில் எஸ்ஐ செந்தில்குமார்.
எஸ்ஐ செந்தில்குமார் சொல்கிறார். ஓகே.
யாரை யாரை சொல்கிறாரு?
A D G P
ஆ ஐயா தான் அனுப்பிச்சாரு. சரி, நீங்கள் யாருப்பா அஞ்சு பேர், நீங்கள் யார் எல்லாம் கட்ட பஞ்சாயத்து? எங்களை M L A K V Kuppam M L A Jaganmoorthy அனுப்பிச்சார். Right, ஜெகன்மூர்த்திக்கு இதில் ரெண்டு இன்ட்ரெஸ்ட்டு, போய் அவரை விசாரணை கூட்டிகிட்டு வா. போலீஸ் போகுது. போலீஸ் போகும்போது வீட்டில் இருக்கார். கட்சிக்காரன் ஒரு ஒரு ஐநூறு பேர் வந்துடுறாங்க. எல்லா எம்எல்ஏக்களுக்கும் ஐநூறு பேர் இருக்கான் சார். ஐநூறு பேர் சட்டவிரோதமாக செயல்படுவான், சட்டவிரோதமாக செயல்படுவான்.
ஓகே, செயல்படுவோம்.
ஐம்பது பேர் எப்பவுமே சட்டத்தை மீறிட்டே இருப்பான். எப்படி சட்டத்தை மீறான்னு கேட்டால் டாஸ்மார்க் நடத்துவான். டாஸ்மார்க்கில் இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்கும். எல்லா கட்சி எம்எல்ஏவுடைய ஆட்களை மீறி எவனும் டாஸ்மாக்கை நடத்த முடியாது. ஒரு எம்எல்ஏ தொகுதியில் குறைய ஐயாயிரத்தி இரநூத்தம்பது டாஸ்மார்க் பார் இருக்குது. அதை இரநூத்தி முப்பத்தி நாலு பெருக்குங்க. இரநூறு கடை, நூறு கடை இருக்குது. ஐம்பது கடை வச்சுக்கங்க. ஐம்பது கடை எம்எல்ஏ ஆள் தான் இருப்பான். ஆளுங்கட்சி எதிர்கட்சி. இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு விற்பான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன். மணல் கடத்துவான். எதை என்ன கடத்துவான்?
மணல் கடை
மணல் கடத்துவான். எவனா வீடு கட்டுறதுக்கு மண்ணு க கொட்டி வச்சா உங்களை கவுன்சிலர் வர சொல்கிறாருன்னு வந்து சொல்லுவான். போகலைன்னா கார்பரேஷன் ஆள் வந்து மண்ணள்ளிட்டு போயிடுவான். பணம் கொடுத்தீங்கன்னா மண் அங்கேயே இருக்கும். இது கவுன்சிலர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எம்எல்ஏ எவனாவது ரியல் எஸ்டேட் போட்டு விற்றான்னா ஏப்பா என்ன வந்து எம்எல்ஏ பாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கு தாங்க வேலை. எனக்கு தெரிஞ்சு வருஷத்துக்கு நூறு கோடி ரூபா சும்மா கிடைக்கிது எம்எல்ஏக்கு. அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்குது? ஐநூறு கோடி சும்மா கிடைக்கிது. எம்எல்ஏவுடைய சொத்து பட்டியலாம் எடுங்க, குறைந்தது ஐநூறு கோடிக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சு திருப்பூரில் குணசேகரன் ஒரு எம்எல்ஏ செத்து போயிட்டார், முன்னாள் எம்எல்ஏ. அவருடைய பிஏ பிரகாஷ் நானூறு கோடி வரை ஓடி போயிட்டானா. பிஏவுக்கே நானூறு கோடினா மக்கள் தெருக்கோடியில் ஓல்டு மங்கு குவாட்ரு ஐ ஐநூறுரூவா ஓட்டுக்கு காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறோம் இந்த பயல்களுக்கு. இந்த ஐ ஜீப்பில் பிடிப்பட்ட நான்கு பேர், ஜீப்பு டிரைவர் எஸ்ஐ செந்தில்குமார், ரெண்டு பேர் இருந்தால் ஜெயராம இவர் கையை காமிக்கிறார், இவர் கேவி குப்பம் மூர்த்தி ஜெகன்மூர்த்தியை கையை காமிக்கிறாங்க. போலீஸு போ போகுது. போலீஸ் போன பிறகு எல்லாம் அவர் பிடிக்க முடியாதுன்னு இரநூறு முந்நூறு பேர் நிற்கிறான். லத்திச்சார்ஜ் பண்ணிவிட்டு அவர் பிடிச்சிட்டு வந்துருக்கலாம். ஆனால் லோக்கல் காவல்துறை அக்ஷரா கார்கிக்கு அல்வா கொடுக்குறாங்க. டிஎஸ்பி தமிழரசி டிஎஸ்பி தமிழரசி உள்ளே போய் பார்க்குறேன், அவர் இருக்கார். யார்? மூர்த்தி இருக்கார். இல்லைன்னு போய் சொல்லுமா, போமா நம்ம பார்த்துக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம் போ. அது நாங்கள் தேடி பார்த்தோம், இல்லை. அப்போது சமூக விரோதிகளோடு இணைந்து செயல்படுவது தான் காவல்துறை.
இந்த நீதித்துறை மட்டும் ஒன்று இல்லைன்னா, வேல்முருகன் என்ற நீதியரசர் இல்லைன்னா இந்த வழக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேயே கட்ட பஞ்சாயத்தை முடிச்சிருக்கு, தூக்கிட்டு வந்திருப்பாங்க.
ஓகே.
தமிழரசி முன்னிலையில் அந்த அம்மா ஒரு கையூட்டை வாங்கிட்டு, இதே ஜெயலட்சுமி ஐம்பது லட்ச ரூபா, மகேஸ்வரி ஐம்பது லட்ச ரூபா வச்சுருக்கேன், போலி போலீஸ் ஐம்பது லட்ச ரூபா வச்சுருக்கேன்.
ஆக்சுவலாக எந்த வண்டின்னு தெரியல சார். அந்த வண்டியை சர்ச் பண்ணும்போது உள்ள ஏழு லட்ச ரூபா பணம் இருந்ததுன்னு சொல்லியும் சொல்கிறாங்களே சார். அது
இல்லை, அது பின்னாடி ஒரு வண்டி போயிருக்கு, மகேஸ்வரி ஒரு வண்டியில் போயிருக்கு.
ஓகே. ஆ
அந்த வண்டியை பார்க்கும்போது அதுலேயும் லட்சக்கணக்காக பணம் இருந்திருக்கு.
ஓகே.
இந்த அசைன்மெண்ட்டுக்காக பெண் வீட்டார் கொடுத்த விஜயாசிரி குடும்பம் கொடுத்தது ஐம்பது லட்ச ரூபா. ஐம்பது லட்ச ரூபாயில இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வராது.
ஆமாம்.
ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் தெருவில் போகிற கட்ட பஞ்சாயத்து ரவுடி தான் வருவான்.
அவனே வரமாட்டான் சார். அவனே இப்போ வேற எவனாவது ஒருத்தரோட லிங்க்ல இருப்பான். அவன் பெரிய பிஸ்னஸ்னா அங்கே போயிடுவான்.
ஆ அப்போது சட்டவிரோத கும்பல் பூரா காப்பாற்றுறது எம்எல்ஏ, அரசியல்வாதியும் போலீஸ் அதிகாரியும் தான். இப்படி இப்படி ஒரு கும்பல் இயங்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தருக்கு மர்டர் கேஸே பதினஞ்சு கேஸ் இருக்குன்னா எப்படி சாத்தியம்? காவல்துறை அதிகாரிகள், நீங்கள் ஒரு ரவுடியை பிடிச்சா உடனே ஒரு டிசிக்கு ஃபோன் போகுது, டிசி கூப்பிட்டு அதை விட்டுருப்பா, அதை பேசிக்கலாங்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது வருஷத்துக்கு மு முன்பு நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று டிஎம்கே பீரியடில் யா இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி ஆறு ஏடிஎம்கே பீரியடில் டி நகரில் சலேத்ராஜ்னு ஒரு ஏசி இருந்தார். சிட்டியில் எந்த ரவுடியை பிடிச்சாலும் அவருக்கு ஃபோன் போகும். அவர் நேராக அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட பேசுவார். அவன் உடனே கே கே நகர் தனசேகரன் இது டீல் பண்ணுவார். சிட்டிக்குள்ளே நைட்டே ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து விட்ருவாங்க.
ஓகே.
யார் ரிலீஸ் பண்ணுறானோ அந்த பிடிச்சாரோ அந்த இன்ஸ்பெக்டரை அந்த ரவுடி ஒரு லட்சம் கொடுத்து அனுப்பிச்சிருவோம். அப்போ இதெல்லாம் வந்து காவல்துறையா? காவல்துறை மக்களுக்கு ஆதரவாக இருக்குன்னு நம்பிக்கை வருமா? ஜெகன்மூர்த்தி வீட்டுக்கு போலீஸ் குவிக்கப்பட்ட பிறகு காவல்துறையினுடைய அனுமதியோடு அவர் எங்கே தப்பிச்சு போகிறார். இது இது நடந்தது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை இந்த கைது எப்படி பண்ணிடுவாங்கன்னு தெரிந்த பிறகு திங்கக்கிழமை நேற்றுக்கு ஏபி போடுறாங்க, முன்ஜாமீன் போடுறாங்க. ஏன்னா எப்படியும் அசராக்காருக்கு கைது செய்யாமல் விட மாட்டார். இதுக்கு நடுவில் இந்த தகவல் டிஜிபிகிட்ட போகுது. டிஜிபிகிட்ட போகணும். டிஜிபி கேட்குறாரு, ஓ உன்னை உங்களை குற்றம் சாட்டுறாங்களே, உண்மை என்ன சங்கர் ஜிவால் கேட்குறாரு. அப்போது என்னுடைய கவனத்தை இல்லாமல் எஸ்ஐ எடுத்துகிட்டு போயிட்டார்.
ஓ
அவர் அவர் தான் அவர் நீங்கள் எப்பவுமே ஒரு பத்து லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச ரூபா லஞ்சம் வாங்கிட்டு வர சொல்கிறது டிசி யாரை வாங்கிட்டு சொல்லுவார்? ஏட்டையாவை.
கேட்டியா?
ஏட்டையா லஞ்சம் வேணான்னு பிடிச்சிக்குவாங்க. ஏட்டையா suspend, D D D C promotion. ஆ மாற்றம் பூரா யார்? கீழ்நிலை அதிகாரிகள் தான். எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி.
பணம் வாங்க போனீங்கன்னா அவன் சஸ்பெண்ட் பண்ணிடுவான். லஞ்ச பணத்தை போய் வாங்கி பொண்டாட்டி கூட கூட சின்ன வீட்டில் கூட இப்போ எல்லா அதிகாரிகளுமே இந்த லஞ்ச பணத்தை வைத்துக் கொள்வதற்கு ஒரு வீடு வச்சுருக்கான் சார். ஆ லஞ்ச பணத்தை வைக்கிறக்க டிஆர்ஓ உட்பட, கார்பரேஷன் கமிஷனர் உட்பட, இபி டி இருக்கக்கூடிய டிஆர்ஓ கேடர் அதிகாரிகள், இப்படி எல்லா அதிகாரிகளுமே லஞ்சத்தை பல கோடிகளை வாங்கி நீங்கள் ஆளுங்கட்சி அமைச்சர்களுக்கு கொடுக்கணும்.
லஞ்ச பணத்தை வைக்கிறதுக்கு
இதுக்காக சின்ன வீடை பெரிய வீடை ஒரு வீடை வச்சுருக்கான். ஸ்டேட் விஜிலன்ஸ் அங்கெல்லாம் போகுமா? போகாது. யார் போக விடுறது? நீங்கள் கார்பரேஷனில் சித்ரான ஒரு அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஊழல் பண்ணுச்சுன்னு நூறு கோடி ரூபா ஊழல். இந்த அம்மா இப்போ வேலை செய்யுது. அப்போ வேலை அப்போ சஸ்பெண்ட் பண்ணது எதுக்காக? ஆ லஞ்சம் வாங்கினான்னு அந்த அம்மா சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த அம்மா வான லஞ்சத்தை கொண்டு போய் கமிஷனுக்கு கொடுத்துருச்சு, கார்பரேஷன் கமிஷன்கிட்ட வேலை போட்டு கொடுத்துட்டா. இப்போ வேலையில் இருக்குது அந்த அம்மா. பத்திரிகையில் செய்தியை பாருங்கள். ஒரு மாதத்துக்கு முந்தி அந்த அம்மா பஸ் ரூட்டு, கார்பரேஷன் பஸ் ரூட்டை போடுகிற அதிகாரி, ஒரு மண்டல அதிகாரி, ரோடே போடாமல் இருபத்தஞ்சி கோடி ரூபாய் வலிச்சிருச்சு. அந்த அம்மாவுடைய புள்ள அமெரிக்காவில் படிக்குது, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில். குற்றவாளிகளுடைய குடும்பம் பூரா ஹார்வர்டு யூனிவர்சிட்டி தான்,
ஃபாரின்ல தான் படிக்கிறாங்க.
ஃபாரினில் தான் கொட்டுதுங்க கோடி. பத்தாயிரம் கோடி ரூபா வருஷ வருமானம் கார்பரேஷனில், அப்படியே எட்டாயிரம் கோடி வலிச்சிட்டு போயிடுறேன். நேரு வீட்டுக்கு போயிடுது. நேரு இப்போ நியூயார்க்கில் ட்ரம்ப்பு டவருக்கு பக்கத்தில் நேரு டவர்னு கட்ட போகிறார்.
நேரு அந்த அளவுக்கு
ஆமாம், நியூயார்க்கில் உலகத்திலே பெரிய டவர் ட்ரம்ப் டவர் தான், அமெரிக்க ஜனாதிபதி. அதுக்கு பக்கத்தில் நேரு டவர்னு கட்ட போகிறாங்க. இப்போ நேரு மருமகன் நெப்போலியன் ஆயிரம் ஏக்கரா பண்ணை வீடு, அப்படி பல நிலம் இருக்குது. இப்போ அமெரிக்காவோட ரியல் எஸ்டேட்டு நேரு எந்த டிபார்ட்மெண்ட்டில்? உள்ளாட்சியில். சதக் ஜலாலும் பழைய உள்ளாட்சி அமைச்சர் வேலுமணியும் துபாயில் கோல்டு மார்க்கெட் அவங்களே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அஞ்சு லட்சம் கோடி அங்கே இன்வெஸ்ட்மெண்ட். எல்லாம் இந்த நம்மால் வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி, சாக்கடை வரி கட்டு கட்டுறவன் கட்டிட்டு ஓல்டு மங்கு கோட்டுறோம், காக்கா பிரியாணியும் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவான்.
பிரியாணி.
இப்படி தான் இருக்குது. அப்போது ஜெயராம் ஏடிஜிபி தான் அனுப்பினாருன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு போலீஸ் ஸ்டேஷனில் செந்தில்குமார் எஸ்ஐ. இந்த நாலு அஞ்சு பேர் இந்த புள்ளிங்கோ ஆ ஜெகன்மூர்த்தி எங்களை அனுப்பிச்சாருன்னு. அப்போ இங்கேயும் போலீஸ் போகுது, அங்கேயும் போலீஸ் போகுது.
அதுல ஜெகன்மூர்த்தி வந்து அவங்க கட்சியோட ஒரு அட்வொகேட்டையுமே அமைச்சிருக்காருல்ல சார், சரத்குமார்.
அதெல்லாம் வரத்தாங்க செய்வாங்க. அதாவது இது நான் தான் சொல்கிறேன், எல்லாமே இல்லீகலான வேலைகளுக்கு தயாராக கடை விரித்து வச்சுருக்காங்க இந்த ஆட்கள் பூரா.
ஓகே.
இதான் ரியல் எஸ்டேட்டு கட்ட, இதில் தானே பணம் வருது. எம்எல்ஏ சம்பளத்தை வாங்கி யார் சாப்பிட்றான்? ஆ கோடிக்கணக்காக வருது ரியல் எஸ்டேட்டில். எம்எல்ஏ ஆரம்பம் ஏப்பா நம்மளுப்பா பார்த்து அவன் மூச்சே அவனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இல்லைன்னா நைட்டே அவன் தூக்கப்படுவான், கடத்தப்படுவான். இப்போ அந்த தனுஷோடைய அம்மா சொல்லுது, ஐயோ ஒன்றுமே இல்லைங்க, ஜெகன்மூர்த்திக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. தனுஷ் சொல்கிறார் ஜெகன்மூர்த்திக்கு சம்மந்தம் இல்லை. சொல்லலைன்னா இருக்க முடியாது. சட்டம் ஜனநாயகம்லாம் இருபத்தி நாலு மணி காப்பாற்றாது. ரெண்டு நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கலாம், மூணாவது நாள் நான் ரோட்டில் அடி உத மிதி துணியை கிழிப்பு, இல்லை ஊரை விட்டு எங்கேயாவது திருநெல்வேலி பக்கம் போகணும். இப்படித்தான் எல்லா அரசியல் தலைவர்களும் ஒரு குண்டர் படையை வைத்திருக்கிறார்கள். அந்த குண்டர் படை தான் மணல் கடத்தல், டாஸ்மாக்கு சாராயம் விற்கிறது, ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து. ரியல் எஸ்டேட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் ரியல் எஸ்டேட் பண்ணாத ஒரு ஆளை காமிங்க.
ரியல் எஸ்டேட்டு அப்புறம் ஃபினான்ஸு, கந்து வட்டி.
ஆ கந்து வட்டி, மணல் கடத்தல், டாஸ்மார்க், இது எல்லாம் ஒழிச்சே திராவிட இயக்கத்தையே ஒழிச்சிடலாம். மீதி இருக்கிற இடத்த பூரா ஜி ஸ்கொயர் வளைச்சிருவான். ஆ வேறு என்ன தெரியுது? அப்போ அஞ்சு லட்சம் கோடியை எப்படி வலிக்க முடியும்? முதலமைச்சருடைய மருமகன் அரசியல், இவங்க எம்எல்ஏ, அவர் ஏடிஜிபி. நீதிமன்றத்துக்கு போன பிறகு நீதி அரசர் வேல்முருகன் அவர் இருக்கிற திசையை நோக்கி வணங்கணும். அவர் என்ன சொல்கிறாரு? நீ ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஏடிஜிபி, அரசு சம்பளம் பெறுகிற ஒரு மக்கள் சேவகன், நீ எப்படி ஆளை ஆளுக்கு ஆள் கடத்துறதுக்கு வண்டி அனுப்பலாம்? ஆ இவர் ரெண்டு மணி ரெண்டரை மணிக்குள்ளே கோர்ட்டில் சரண்டர் ஆகலைன்னா கைது பண்ணணும்னு போலீஸுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு நீதியரசர் வேல்முருகன்.
வேல்முருகன்
பார்த்தாரு, சரண்டர் ஆகலைன்னா ரிமாண்டு தான். நேராக கோர்ட்டுக்கு வந்து சரண்டர் ஆகிறார். நீதிபதி கேட்குறாரு, உனக்கு ஒரு எழுபது ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கான், ஆ கட்ட பஞ்சாயத்து பண்ணுறக்கா, ஆ ஆள் கடத்துவதற்கா? ஒரு ஆள் மாட்டிக்கிட்டார், இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் மாட்டலை, முப்பத்தி ஒரு பேர் மாட்டலை.
சார், அதான் சார் கேட்குறேன், எப்படி இந்த கேஸ் இவ்வளோ தூரம் எப்படி ஸ்ட்ராங்காக உள்ளே வந்தது? ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சர்வ சாதாரணம். adgp jayaram சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி அவர்களையும் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி ரொம்ப கடுமையான உத்தரவுகள் போட்டிருக்காங்களா? அது எப்படி யார் இந்த அளவுக்கு இந்த கேஸ் வர்றதுக்கு யார் காரணம்?
அதாவது ஒரே ஆள் தான் சார், அஸ்ரா கார்க் ஐபிஎஸ், அவர் தான்.
ஐபிஎஸ் அவர் தான்.
அவர் ஒரு சகாயம் சகாயம் அஸ்ரா கார்க்கு, ஈஸ்வரமூர்த்தி, பொன்மாணிக்கவேல், ஸ்கிராப்புக்கு அது அப்புறம் வச்சுக்குவோம். அப்போ இது போன்ற நேர்மையான ராமானுஜம், பழைய ஓய்வு பெற்ற டிஜிபி, இவர்களாம் வேலையை பார்க்க முடியல. நீங்கள் அமுதா ஐஏஎஸ் ஹோமில் வேலையை பார்க்க முடியல. இவனை அங்கே ட்ரான்ஸ்ஃபர் போடு, இவனை இங்கே போடு, இவனை காசை வாங்கிட்டு அதை பண்ணு. யார் இந்த டவுசர் பாய்ஸ்? இருபத்தி ரெண்டு பேர் இருக்கான் டவுசர் பாய்ஸ், உதயநிதிக்கு நெருக்கமான ஆட்கள். இவர்கள் தான் அரசை இயக்குகிறார்கள். உதயச்சந்திரனுக்கும் டிஜி இவர் சீஃப் செக்ரட்டரி முருகானந்துக்கும் சண்டை.
ஆ யார் முதலமைச்சர் நெருக்கமாக இருக்கிறதுன்னு உதயச்சந்திரனுக்கும் முருகானந்தத்துக்கும் இப்படி. அப்போது அரசு நிர்வாகத்தை பொறுத்தவரை அரசு நிர்வாகம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக அல்ல, தங் தனக்கு ஒரு கூட்டம். இப்போ திமுக ஆட்சினா திமுக ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தை வளமாக்கணும், இந்த கூட்டம் திருடி கொள்ளணும், இந்த கூட்டம் கொள்ளையடிக்கணும், இந்த கூட்டம் ரியல் எஸ்டேட் பண்ணணும், டாஸ்மார்க் விற்கணும். போலீஸ் அங்கெல்லாம் போகவே போகாது. போலீஸு அங்கெல்லாம் போ திமுக கார குற்றமே பண்ணாலும் வழக்கு பதியப்பட மாட்டாது.
அங்கெல்லாம் போக
திமுக பக்கம் போலீஸே போகாது. இதே திமுக எம்எல்ஏ வரத போய் நடந்திருக்குமா? நடக்கவே நடக்காது. அசராக்காருக்கே தூக்கி போவாங்க. நைட்டோட நைட்டாக கன்னியாகுமரிக்கு போயிருப்பார். அதுக்கு அந்த பக்கம் கடல் தான் இருக்குது. அண்ணாதிமுக திமுகவை திமுகவும் அந்த தவறை பண்ணுறான், அண்ணாதிமுக அந்த தவறை பண்ணுறான். இது இரண்டு பே இரண்டு பேருக்குமே பொதுவானது. கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ தளி ராமச்சந்திரன் ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்ட். அவரை தான் சிபிஐ அவருக்கு தான் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வைக்கிறான் கூட்டணியில். ஆ சிபிஐ எம்எல்ஏ தளி ராமகிருஷ்ணா திராவிட இயக்க குவாரி ஓனருங்க. ஆ எத்தனை கொலை கேஸ் அந்த ஆள் மேலே. அவர் எம்எல்ஏ. நான் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் எல்லாம் சொல்ல வரல. C P I M L A Thali Rama Ramachandran.
C B I M L A.
ஆ இதாவது விதிவிலக்கு உண்டா? அப்போது நீதிமன்றத்திற்கு போன பிறகு நீதிமன்றம் சொல்லுது, மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிற ஜெயராம் ஒரு காதலர்களை பிரிப்பதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இந்த நீதிமன்றம் அதிகாரம் கொடுத்தது. உங்களை யார் அரசு ஜீப்பை அரசு அதிகாரியான எஸ்ஐ செந்தில்குமாரை உங்களை அனுப்புவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
இப்போ கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்க இவங்க எல்லாமே தெரியுது. இருந்தாலும் அவ்வளோ தைரியமாக அந்த ஜீப் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அப்போ எப்படி அது?
இப்போ ஏடிஜிபி சொல்லும்போது அதை விட பெரிய அதிகாரி அந்த டிபார்ட்மெண்ட் இல்லையே. ஆ அதான் தைரியம். ஆ ஏடிஜிபி விட அதிகாரம் எங்கே இருக்கா? ஏடிஜிபிக்கு மேலே யார்? டிஜிபி. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் காவல்துறை அதிகாரிகளுக்கு அவர் தான் தலைவர்.
சார், இப்போது இந்த கேஸ் இவ்வளோ வந்து ரொம்ப சிவியராக எல்லாமே போயிட்டு இருக்குல்ல சார். எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியுமே வந்து விசாரணைக்கு ஆஜராக சொல்லி நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸ் போகிற போக பார்க்கும்போது அடுத்த கட்டமாக என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
எப்படி போகும்னா நீதிமன்றத்தில் கையில் எடுத்துருச்சு. நீதிமன்றத்தில் கையில் எடுத்துருச்சு.
கையில்
புகார் கொடுத்தா தானே விசாரிக்க விசாரணை.
ஓகே
புகார் வாபஸ் வாங்கப்படும். புகார் ஆமாம், புகார் புகார் கொடுத்தா தனுஷுடைய அம்மா, அந்த பையனை கடத்தின அம்மா, அந்த அம்மா விரட்டப்பட்டு உருட்டப்பட்டு வழக்கு வாபஸ் வாங்கப்படும்.
வாபஸ் வாங்க போகிறோம்.
புகார் கொடுத்த பிறகு தானே விசாரிக்கப்படும்.
ஆமாம்,
புகார் கொடுத்தோன்னு வாபஸ் வாங்கிட்டா வழக்கு முடித்து வைக்கப்படும்.
சார், நிறைய முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணீங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.